உலக மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு பாலச்சித்தர் பாலஜனா சிறந்த தைப்பொங்கல் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கும். நிச்சயமாக உங்கள் அனைவருக்குமே இந்த தை திருநாளில் முதல் தை மாதம் முதல் சிறந்த யோகங்களை அனுபவிக்கப் போகிறீர்கள். நல்ல சிறந்த ஒரு மாற்றங்கள், அதாவது வருடக்கோள்கள் மாற்றங்களை நாம் பார்த்து விட்டோம். ஆனால் இந்த 2025ஆம் ஆண்டு இந்த தொடக்கத்தில் ஆங்கில மாதம் தொடக்கத்திலும் அதே போல தமிழ் மாதம் தொடக்கத்திலும் இதுக்கு ரெண்டுக்கு ஒரு இணைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆங்கில புத்தாண்டு பிறந்து ஆங்கிலத்தின் முதல் மாதம் ஜனவரி, அதே போல தமிழுக்கு முதல் மாதம் தை மாதம். இந்த இரண்டு சக்திகளும் அற்புதமான சக்திகள். தமிழ் மாத பிறப்பு என்பார்கள், ஆங்கில மாத பிறப்பு என்பார்கள். இந்த இரண்டும் சேர்ந்து மிகப்பெரிய சக்திகளாக உங்களுக்கு எல்லாம் நல்ல யோகத்தை, மாபெரும் யோக சக்தியை தரப்போகிறது. இந்த அப்படிப்பட்ட தை மாத பலன்களை நாம பார்க்க போறோம். மேலும் இந்த தை 14/1/2025 முதல் 12/2/2025 வரை இருக்கக்கூடிய தை மாத பலன்கள். தை மாதம் என்றாலே எல்லாரும் குஷியாக சந்தோஷமாக எப்படா தை பிறக்கும், அதை செஞ்சிடலாம், இதை செஞ்சிடலாம், இந்த தொழில் ஆரம்பிச்சிடலாம், அந்த தொழில் ஆரம்பிச்சிடலாம், கல்யாணத்தை முடிச்சிடலாம், வீட்டை கட்டிடலாம், பால் காய்ச்சிடலாம், இப்படி பத்திரத்து இடத்த ஒரு முக்கியமான இடத்த பார்த்து ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதோ, ஒரு ஆசைப்பட்டு ஒரு இடத்த முடிக்கிறதோ, இல்லை ஒரு பொண்ணை ஆசைப்பட்டு பொண்ணை பேசி முடிச்சு தையில நிச்சயம் பண்ணிடலாம். ஒரு தொழில் முக்கியமான பிஸ்னஸ் தை பொங்கல் வந்த உடனே, பொங்கல் முடிஞ்ச உடனே முதல் விஷயம் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது தான். இந்த வருஷம் 2025 இந்த பிஸ்னஸ் தான் எனக்கு தை மாதம் பிறந்த உடனே இதான் செய்ய போறேன். ஆக இப்படியெல்லாம் கனவுகள். இந்த சொத்தை முடிக்கிறது தை பிறக்கணும்பா. ஆக தை பிறந்தால் வழி பிறக்கும். நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது நிச்சயமாக நடக்கப் போகிறது. ஏனென்றால் இந்த தை மாதம் ஒரு முக்கியமான கிரக மாற்றம் என்பது அற்புதமாக மாறப்போகிறது, அற்புதமான யோகத்தை தரப்போகிறது.
அதாவது தனம், பதவி, பொன் பொருள் செல்வம், சொத்துக்கள், வாகன யோகங்கள், செல்வ யோகங்கள் என்று மனதுக்கு நாம் ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக தை மாதம் அமையப் போகிறது. ஆக தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் நல்ல வழி பிறக்கப் போகிறது. உங்கள் ஆசைகள் கனவுகள் எல்லாம் நனவாக போகிறது. நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள் எல்லாம் சிறப்பாக நடக்கப் போகிறது. ஆக தையில் தான் அத்தனை திருமண யோகங்களும் அத்தனை திருமண சுபகாரியங்களும் தையில் தான் நடக்கும். ஏகப்பட்ட பத்திரம் முடிப்பாங்க, ஏகப்பட்ட தொழில் ஆரம்பிப்பாங்க. ஆக இப்படிப்பட்ட முக்கியத்துவம் ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப உத்தராயண காலம் தட்சிணாயன காலம் என்று இரண்டு காலங்கள் இருக்கிறது. இதுல தட்சிணாயன காலம் என்பது பாவ காலங்கள் என்று சொல்லக்கூடியது. ஆகவேதான் அந்த பாவ காலங்களில் உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி புயல், மழை, வெள்ளம். ஏனென்றால் இந்த 6 மாதம் மேலோகத்து தேவாதி நம் தேவர்களுக்கும் நம் தெய்வங்களுக்கெல்லாம் இரவு பொழுது தூங்கி விடுகிறார்கள். இந்த 6 மாத காலம் மேலோகத்திற்கு இரவு பொழுது தூங்கி விடுகிறார்கள். பூமியை பற்றி பூமிக்கு ஆசீர்வாதம் எந்தவித ஆசீர்வாதம் வழங்க முடியாமல் தூங்கி விடுகிறார்கள். இப்ப அனைத்து தேவாதி தேவர்கள்லாம் அதே நேரத்துல சக்திலோகம், சிவலோகம், விஷ்ணுலோகம் என்று சொல்லக்கூடிய அத்தனை லோகங்களும் அத்தனை தெய்வங்களும் விஷ்ணு பெருமான், பிரம்மதேவன், சிவபெருமான் ஆக 3 லோகத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் மட்டும் இல்லாமல் அனைத்து தேவாதி தேவர்களெல்லாம் பூமிக்கு ஆசி வழங்கக்கூடிய அவர்களெல்லாம் விழித்துக் கொண்டு ஆக இந்த தை மாதம் என்பது உத்தராயண காலம், தட்சிணாயன காலம் முடிந்து உத்தராயண காலத்தில் தேவாதி தேவர்களெல்லாம் அவர்களுக்கு விடிந்து காலை பொழுது விடுகிறது. அவர்களின் முதல் அருட்பார்வை பூமிக்கு ஏற்படுகிறது. சூரியனுடைய அற்புதமான சக்தி உலகிற்கு ஏற்படுகிறது. ஆக சூரியனை வரவேற்பதற்காக, மகர ராசியில் நுழையக்கூடிய சூரியனை வரவேற்பதற்காக இந்த தைப்பொங்கல் படையலிட்டு சூரியனை வரவேற்கிறோம். அனைத்து தேவாதி தேவர்களெல்லாம் வணங்கி, அனைத்து தெய்வங்களையும் குலதெய்வங்களெல்லாம் இந்த தை மாதம் வணங்கி எங்கள் குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள்லாம் நீங்க வேண்டும், எங்கள் தொழில் வளர வேண்டும், எங்கள் பிள்ளைகளெல்லாம் நல்ல முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று வணங்கி இந்த தை திருநாளை ரொம்ப குஷியாக ஒரு விறுவிறுப்பாக ஒரு தை பறந்துருச்சுப்பா, நமக்கு இனி நல்ல நேரம் தான், இதை செஞ்சா நல்ல நேரம் தான் அப்படின்னு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான லட்சியங்களை, அதற்குரிய காரியங்களை, அதற்குரிய தொழில் யோகங்களை, அதற்குரிய திருமண யோகங்களை எல்லா காரியங்களும் தை மாதத்தில் நடக்கக்கூடிய சிறந்த மாதமாக அமைகிறது. இதற்கு காரணம் அனைத்து தேவாதி தேவர்கள் எல்லாம் பூமிக்கு ஆசி வழங்கக்கூடிய முதல் பார்வை அந்த தை மாத பார்வை. புரிஞ்சுட்டீங்களா? இதுதான் ரொம்ப முக்கியத்துவமானது. இறைவர், அதாவது தேவர்களுக்கெல்லாம் இரவு பொழுது முடிந்து முதல் பொழுது காலை பொழுது முதல் பொழுது தை மாதம் மகர ராசியில் விழுகிறது. ஆக மகர ராசிக்காரங்க யோகமான ஆளுதான். சரி, ஆக இதுதான் ஒரு சிறப்பான ஒரு தை மாதத்துடைய மிகப்பெரிய சிறப்பு. அனைத்து தெய்வ சக்திகளும் அந்த தை மகர ராசியில் தை மாதம் விழக்கூடிய ஒரு மிகப்பெரிய பூமிக்கு விலகிறது. பூமிக்கு அனைத்து தெய்வ சக்திகளும் பூமிக்கு ஏற்படுகின்றது. சரி, இப்ப இந்த பிரம்ம சக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம் அப்படின்னா என்ன அப்படின்றத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம எல்லாம் எந்த பிரம்மன் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் உங்களுடைய ஒவ்வொரு தலையெழுத்தும் இந்த பஞ்சாங்க முறையில், பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர பஞ்சாங்க முறையில் தான் உங்கள் வாழ்க்கை, உங்கள் தலையெழுத்து எழுதியிருக்கிறார் பிரம்மன். எந்த பிரம்மன் நம்ம எல்லாம் படைத்தாரோ அதே பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பஞ்சாங்க முறையில் கணிக்கப்பட்டு சொன்னாலும் உங்கள் அனைவருக்குமே சரியாக நடக்கக்கூடிய பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகிறது. அதை மறந்துவிடக்கூடாது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக உங்களுடைய பிரச்சனைகள், திருமணமாகவில்லை, வேலை வாய்ப்பு நல்ல வேலை கிடைக்கவில்லை, அரசாங்க வேலை கிடைக்கல, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றேன், எத்தனையோ வருஷம் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றேன், இந்த தொழில் விருத்தி ஆகலை, நாளுக்கு நாள் தொழில் ரொம்ப மோசமாக இருக்கு, குடும்பத்தில் ஒரே பிரச்சனைகள், கலகங்கள், நிம்மதி போச்சு, கல்யாணமாக எத்தனையோ வருடம் குழந்தை இல்லை, சொத்து பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், இது எல்லாம் சரியாக நல்லபடியாக நடந்து உங்கள் வாழ்க்கை எதிர்காலம் சிறந்து விளங்குவதற்காக இங்கே சித்தர் வாக்கு முறைப்படி அந்த பிரம்மன் படைத்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர முறைப்படி எல்லாருக்கும் சரியாக நடக்கக்கூடிய அந்த பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஆக ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மை. ஆக ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை.
பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக கீழே ஒரு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கறதுக்கு கீழே அப்பாயின்மெண்ட் இருக்குது, நம்பர் இருக்குது, அதை நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்கள் எதிர்காலத்தை சிறந்த முறையில் சரியாக நடக்கக்கூடிய ஒரு துல்லிதமான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். தை மாத பலன்கள். இந்த தை மாத பலன்கள் என்பது இன்றைக்கு மேஷ ராசியினுடைய சிறந்த தை மாத பலன்களை நம்ம பார்க்க போறோம். அதாவது வருடக்கோள்கள் பலன்களை நம்ம ஏற்கனவே ஒரு அதற்கான விளக்கம்லாம் ஏற்கனவே 2025 என்னென்ன பெயர்ச்சி வருது அப்படின்றத சொல்லிட்டோம். 2025 உங்களுக்கு வருடக்கோள்களுடைய பிரச்சனை, அதாவது அதனுடைய பயிற்சிகளை பற்றி அதனுடைய நிகழ்வுகளை பற்றி சொல்லியாச்சு. இப்போ இந்த தை மாதம் வந்து ஒரு முக்கியமான கிரக மாற்றம் ஒரு மனிதனை தலைகீழாக மாற்றப் போகிறது. தலைகீழாக, தலையில கீழே இருந்தவரை மேலே வந்துடணும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த யோகமான தை மாதமாக, தை பிறந்தால் வழி பிறக்கப்படும். நிச்சயமாக மேசராசிக்கு சிறந்த நல்ல யோகங்கள் பிறக்கப் போகிறது. நல்ல தொழில் யோகங்கள் முன்னேற்றங்கள் ஏற்பட போகிறது. நல்ல வேலை வாய்ப்பு ஏற்பட போகிறது. நல்ல பதவி யோகம் ஏற்படப்படுகிறது. பதவி முன்னேற்றம் ஏற்பட கொண்டது. பதவி முன்னேற்றம் ஏற்பட போகின்றது. அதே நேரம் வீடு, இடம், வாசல், சொத்துக்கள் இதெல்லாம் பெறக்கூடிய ஒரு சிறந்த யோகமாக, முக்கியமாக கடன் பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய நிலை. சிலருக்கு எல்லாருக்குமே வந்து கடனாளியா இருக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் கடனாளியா இருப்பாங்க. எல்லாருக்குமே ஒரே மாதிரி யோகங்கள் ஏற்படாது. சிலர் கடன் வாங்கி தொழில் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த கடன்ல நிவர்த்தி ஆகக்கூடிய நிலை ஏற்படும். ஏன்னா அந்த அளவுக்கு தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். ஆனா நிச்சயமாக ஒரு இடத்தை விட்டு நீ ஒரு இடம் மாறணும். மாற்றம் என்பது நிச்சயமாக உண்டு. முன்னேற்றம் என்பது நிச்சயமாக உண்டு. மனதில் நினைத்த காரியமெல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு சிறந்த யோகமான தை மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு ஏற்பட போகிறது. இதில் என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல வந்து இரண்டு பெரிய அற்புதமான சக்திகள், ஒரு ஜாதகத்தின் இரண்டு தூண்கள் என்று சொல்லக்கூடிய அற்புதமான சக்திகள் என்பது ராஜகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான். அதே நேரத்துல ரத கஜ புஜ பதாதிபதிகளின் சொல்லக்கூடிய அனைத்து யோகங்களையும் தரக்கூடிய வாகன யோகத்தையும் செல்வ யோகத்தையும் பொன் பொருள் செல்வங்கள், பதவி யோகம், அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகம், சுகபோக வாழ்வுகள், அதே நேரத்தில் வந்து நல்ல திருமண வாழ்க்கை, சொகுசு வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய அத்தனை யோகங்களையும் தரக்கூடியவன் சுக்கிரன். ஆக இந்த இரண்டு கிரகங்களுடைய சக்தி வந்து மேசராசிக்கு அற்புதமாக ஏற்பட போகின்றது. எப்பொழுதுமே ஒரு ஒரு வீட்டுக்கு போறோம்னா அந்த வீட்டினுடைய எந்த அளவுக்கு அந்த வீட்டில் வந்து செல்வம் இருக்குது, எந்த அளவுக்கு அந்த வீட்டில் வசதியாக இருக்கோ அதை வைத்து தான் நமக்கு வந்து உபசரிப்பு நடக்கும். அப்போ ஒரு மண்ணில் வந்து என்ன அந்த மண்ணுடைய தன்மை வந்து எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கோ அதற்கு ஏற்றவாறு விளைச்சல் இருக்கும். புரிஞ்சுட்டீங்களா? அதே போல மண் வந்து விதைச்ச மண், ஒரு விதை விதைக்கிற மண் வந்து சரியில்லை அப்படின்னா நல்ல விளைச்சல் இருக்காது. அந்த மண்ணுக்கு ஏற்றவாறு என்ன விவசாயம் பண்ணணும் அப்படின்றத ஒரு முடிவு பண்ணக்கூடிய நிலை இருக்கும். அதே போலதான் குரு பகவான் இருக்கக்கூடிய சுக்கிரன் வீடான ரிஷபராசி என்பது இந்த தை மாதத்தில் அந்த ரிஷபராசிக்கு அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெறுவதுதான் இந்த தை மாதம் மிகப்பெரிய சிறப்பு, மிகப்பெரிய சிறப்பு. இந்த தை மாதத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று, ஆக இரண்டு சக்திகள் குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் இரண்டும், எந்த ஒரு ஜாதகமாக இந்த இரண்டு கிரகங்கள் வலிமை அடைந்து விட்டால் வாழ்க்கை தலைகீழா மாறிடும், தலைகீழ புரட்டி போட்டுரும். அப்படிப்பட்ட யோகங்கள் மேசராசிக்கு நிச்சயமாக ஏற்பட போகிறது. இதுதான் இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது நிச்சயமாக மேசராசிக்கு அனைத்து யோகங்களையும், அதாவது நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல வருமான முன்னேற்றம், அதே நேரத்தில் நல்ல ஒரு அரசாங்க பதவி, நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல புத்துர யோகம், இடம், வீடு, வாசல், சொத்துக்கள், இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, பால் காய்ச்சறது, திருமணம், முக்கியமான திருமணம், தடப்பட்ட திருமணம்னா நடக்கிறது. ஆக ஒரு மனிதனுக்கு தேவைப்படுகின்ற அத்தனை தடைகளும் ஏற்பட்ட தடைகள்லாம் நீங்கி மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய சிறந்த காலமாக நிச்சயமாக தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று பல வழி யோகங்களை, பல யோகங்களுக்கான நல்ல வழிகள் நிச்சயமாக மேசராசிக்கு நிச்சயமாக உண்டு. புரிஞ்சுட்டீங்களா? ஆக வழக்கம் போல குரு இருக்கக்கூடிய இடம் ஒரே இடமா இருந்தாலும் இந்த தை மாதம் வலிமையோடு இருக்கக்கூடிய நிலை. அதே இடத்துல சனிபகவான் அதே கும்பத்தில் இருக்கக்கூடிய நிலை, ராகு அதே இடத்துல இருக்கக்கூடிய நிலை. சரிங்களா? இப்ப கடகத்துல நீசம் பெற்ற செவ்வாய் வந்து மாறுறார். அது ஒரு முக்கியமான விஷயம். இதுவரை கடகத்தில் நீசம் பெற்ற செவ்வாய் மாறுறார். மாறும்போது குதிரத்துக்கு போயிறார், கீழே இருந்து மேலே போயிடுறார், வக்ரமாய் மேலே போயிடுறார். அதே புதன் வந்து உங்களுக்கு மகர ராசிக்கு போகக்கூடிய நிலை. ஆக இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள்ல வந்து மேசராசிக்கு புதன் தொழில்காரகன், மேசராசிக்கு தொழில்காரகன். ஆக எல்லாமே சிறப்பான முறையில் இந்த கிரக மாற்றங்கள், ஒரு மாத கிரக மாற்றங்கள் மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திவிடும். நிச்சயமாக தை பிறந்தால் அனைத்து யோகங்களும் பெறக்கூடிய ஒரு மேசராசிக்காரர்கள், அதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இதுல ஏதாவது உங்களுக்கு உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு கீழே ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஆக இந்த பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடத்தின் மூலம் நான் தோறுகின்ற ஒரே ஒரு உறுதியான உத்தரவாதம். நிறைய ஜாதகத்தை பார்த்துட்டேங்க, உங்களை மாதிரி நிறைய பேர் பார்த்துட்டேன், ஒன்றும் நடக்கலை அப்படின்னு வேதனைப்படுறவங்களுக்கு ஒரே வார்த்தை சொல்ல போறேன். ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஜோதிடம் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஏனென்றால் எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறார், அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். ஆக ஒருபோதும் ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. என்ன பிரச்சனை, எது நடக்கல பாத்துருவோமே, புரிஞ்சுட்டீங்களா? எது நடக்கல பாத்துருவோம். இல்லை நம்ம அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க, கல்யாணம் முடியும், வேலை கிடைக்கல, குழந்தை இல்லை, குடும்ப பிரச்சனை எதுவா இருந்தாலும் தைரியமா இருங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும் என்று உறுதி உத்தரவாதம். மீண்டும் ஒரு கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். வாழ்க வளமுடன். எல்லாம் அந்த முருகனின் அருள், அந்த சிவபெருமானின் அருள், அந்த விஷ்ணு பெருமானின் அருள், அந்த பிரம்மனின் அருள் எல்லாருக்கும் இந்த தை மாதம் கிடைக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.